ஜவ்வரிசி வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ஜவ்வரிசி வாங்கணுன்னா இதில் நிறைய பேர் உப்புமா செய்வாங்க, அல்லது பாயாசத்தில் போடுறதுக்கு கூட யூஸ் பண்ணுவாங்க. ஜவ்வரிசியை வச்சு இவ்வளோ ஈஸியாக செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து பாருங்கள். அவங்களே அடித்து பிடிச்சி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஜவ்வரிசியை நம்ம யூஸ் பண்ணுறதால நிறைய காசை மிச்சம் பண்ண முடியும். இப்போது நாம் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். இந்த ஜவ்வரிசியை பவுலில் போட்டிருக்கிறேன். ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கிறேன். ஜவ்வரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். ஜவ்வரிசிக்கு மேலே கொஞ்சம் மாவு மாவாக இருக்கும். கை வச்சு இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். நாம் இதில் ஊரெல்லாம் போடக்கூடாது. ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டு இன்னொரு பாத்திரத்தில் ஒரு வடிகட்டி வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த ஜவ்வரிசியை அப்படியே போட்டு வச்சுக்கலாங்க. இப்போ இந்த வடிகட்டியில் எல்லாத்தையும் எடுத்து வச்சதுக்கப்புறமா ஒரு நிமிஷத்துக்கு நாம் அப்படியே இதை விட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் இதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் தனியாக வடிஞ்சு வரும். இப்போ நாம் அடுப்பில் ஒரு இட்லி பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். கூடவே ஒரு 4 சின்ன பீஸ் வாழை இலைகளையும் கட் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இந்த வாழை இலைகளை இதுக்குள்ளே எடுத்து வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்ற வச்சுட்டு நல்லா சூடு பண்ண வச்சுக்கலாம். நல்லா சூடானதுக்கப்புறமா நாம் இந்த ஜவ்வரிசியை இந்த இலைகளுக்கு மேலே எடுத்து வச்சுக்கலாம். ஒவ்வொரு இலைகள்லையும் ஒரு கரண்டி ஜவ்வரிசி எடுத்து வச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போது 4 இலைகளை நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்போ தான் எனக்கு நான் வச்சுருக்கக்கூடிய ஜவ்வரிசி எல்லாம் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்களே நினைக்கலாம், என்ன இது ஜவ்வரிசியை வச்சு நாம் காசை மிச்சம் பண்ண முடியுமான்னு. ஆமாங்க, இந்த ஜவ்வரிசி விலை கம்மி. இந்த ஜவ்வரிசி இருந்தாவே நாம் நிறைய காசை மிச்சம் பண்ண முடியும். இப்போது இந்த ஜவ்வரிசியை கழுவிட்டு இந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. இப்போ நாம் இந்த இட்லி தட்டை க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். இது வேகிறதுக்கு ஒரு 5 நிமிஷமாவது ஆகிடும். இந்த இட்லி தட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நான் கொஞ்ச நேரம் அப்படியே ஆற விட்டுட்டேன். அதுக்கப்புறமா நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி ஜவ்வரிசி நல்லாவே வெந்திருக்கும். கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் நல்லா சூப்பராக ஜவ்வரிசி வெந்து கிடச்சிருக்குது. இப்போது இந்த ஜவ்வரிசி நல்லா ஆறி போயிருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி நல்லா வெந்திருக்குது. அதனால் இந்த இலையில கொஞ்சம் ஒட்டின மாதிரி இருக்கும். நம்ம கை வச்சு எடுத்தாலும் டக்குன்னு வந்துடும் பாருங்கள் அதுலேருந்து. அதனால் இந்த மாதிரி அதை எடுத்து இந்த பவுலில் நம்ம அப்படியே போட்டுடலாங்க. இப்போது 4 வாழை இலையில் இருந்த ஜவ்வரிசி எல்லாத்தையும் இந்த பவுலில் நம்ம எடுத்து போட்டாச்சு. இப்போது நமக்கு தேவைப்படுறது ஒரு மிக்சி ஜார் தான். நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த ஜவ்வரிசி எல்லாத்தையும் இந்த மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது காய்ச்சி ஆற வச்ச பாலுங்க.
நான் இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துருக்கிறேன். இப்போது காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நாம் இதுக்கு சேர்த்துக்கணும். காய்ச்சாத பால் சேர்க்கக்கூடாது. நாம் இதுக்கு பேக்கெட் பாலும் சேர்த்துக்கலாம் அல்லது நம்ம பசும்பாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பசும்பால் தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மைய அரையாட்டாலும் ஓரளவுக்கு நமக்கு இந்த மாதிரி அரைஞ்சு கிடைக்கணும். இப்போ நல்லா அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இதை அப்படியே நம்ம பவுலில் சேர்த்துக்கலாம். செஞ்சு வச்சதும் ஒன்று கூட மிச்சம் இருக்காதுங்க. நீங்கள் திரும்பி பார்க்குறதுக்குள்ளே எல்லாத்தையுமே சாப்பிட்டு காலி பண்ணிவிடுவாங்க. இப்போ அரைச்சி வச்சதை எல்லாத்தையும் நான் பவுலில் சேர்த்துட்டேன். இப்போ நமக்கு தேவைப்படுறது பால் பவுடர் தான். இந்த பால் பவுடர் இல்லைன்னா பரவாயில்ல, அதுக்கு பதிலாக நம்ம இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பால் பவுடரில் நான் ஒரு 2 ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிட்டேன். கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஜவ்வரிசி ஏற்கனவே வெந்து கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கிறதால நம்ம கை வச்சு பிசையும் போது தான் நம்ம சேர்த்துக்கக்கூடிய பால் பவுடர் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி கலந்து வரும். இப்போ நல்லாவே இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. உங்ககிட்ட பால் பவுடர் இல்லை அப்படின்னா வறுத்து வச்சுருக்கக்கூடிய அரிசி மாவு சேர்த்துக்கலாம். பச்சையான அரிசி மாவு சேர்க்கக்கூடாதுங்க. அரிசி மாவு இருந்தால் கடாயில் போட்டு 2 நிமிஷத்துக்கு வறுத்துட்டு அதுக்கப்புறமா அதில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெயோ அல்லது நெய்யோ இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. நான் நெய் தான் இன்றைக்கி அப்ளை பண்ணியிருக்கிறேன். இப்போது எல்லாத்தையும் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி உருட்டினாவே அது தானாக இந்த மாதிரி உருண்டு வந்துடும். உங்களுக்கு வேறு ஏதாவது ஷேப்பில் கொடுக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அப்படியும் நீங்கள் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி ஷேப்பாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி சின்னதாக ஒரு ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அழகாக இந்த மாதிரி உருண்டு வந்துடும். எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கிறேன். இதை நாம் அப்படியே விட்டு வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி நல்லா சூடாயிட்டே வரட்டும். இப்போது தண்ணி நல்லா சூடாயிட்டு இதில் நாம் ஏற்கனவே இதே கப்பில் தான் ஜவ்வரிசி எடுத்திருந்தோம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கலாம். அதாவது சீனி எடுத்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை, வெல்லம் இப்படி எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சீனி தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த சூடான தண்ணியில் இந்த சீனியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நேரம் நாம் இதை காய வைக்க வேண்டாம். ஒரு 2 நிமிஷத்துலேயே இந்த சீனி ஃபுல்லாக இந்த தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்துடும். அதுக்கப்புறமா கையில் எடுத்து நம்ம செக் பண்ணிக்கலாம் இந்த தண்ணி ஒட்டுதா அப்படின்னு. இப்போது நல்லா கரைஞ்சி வந்துருக்குது. அதுக்கப்புறமா ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டு கையில் இந்த மாதிரி டச் பண்ணி பார்க்கலாம். சின்னதாக ஒரு ஒட்டுற பதம் வந்தாவே போதும். இப்போது சின்னதாக ஒட்ட ஆரம்பிச்சிருக்குது. இந்த டைமில் நம்ம ஏற்கனவே உருட்டி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதை அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. ஃப்ளேம் ஆஃப் பண்ண வேண்டாம். ஆஃப் பண்ணாமல் வச்சுட்டு அப்படியே நாம் இதில் சேர்த்துக்கணும். ஃப்ளேமை நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்கணுங்க. ஒரு நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே இதையும் சேர்த்து கொதிக்க வைக்கணும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம தீயை ஆஃப் பண்ணிடலாம்.
நார்மலாக எப்போவுமே நம்ம ரசகுல்லா செய்யும்போது அதை பால் வாங்கி தான் செய்வோம். அதுவும் நம்ம டைரெக்டாக பாலில் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நிறைய ரசகுல்லா கிடைக்காது. இப்போ 1 லிட்டர் பாலில் நீங்கள் ரசகுல்லா செஞ்சால் கூட கொஞ்சமாக தான் கிடைக்கும். இப்போ செஞ்சுருக்கக்கூடியது ஜவ்வரிசியில் செஞ்ச ரசகுல்லா அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நாம் இதை சாப்பிடும்போது அப்படியே ரசகுல்லா சாப்பிட்ற ஃபீல் தான் இருக்கும். நான் இப்போ இந்த ஸ்பூனில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நாம் இதை பிச்சு பார்க்கும்போது கூட ரசகுல்லா எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கோ அதே மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம வாயில் போடும்போது கூட நல்ல சூப்பராக ரசகுல்லா சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்கும். அதிக பால் வாங்கி நிறைய காசு செலவு பண்ணுறதை விட கம்மியான காசில் இந்த மாதிரி ஒரு ரசகுல்லா செஞ்சு கொடுத்து பாருங்கள். டக்குன்னு 2 நிமிஷத்தில் எல்லாருமே காலி பண்ணிடுவாங்க. நேரம் ஆக ஆக இது நல்லா இன்னும் ஊறிக்கிட்டே இருக்கும். மறுநாள் சாப்பிடும்போது இன்னும் நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரசகுல்லா எப்படி நமக்கு ஸ்பாஞ்சியாக இருக்குமோ அதே மாதிரியே இருக்குது. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட்லேயும் சொல்லுங்கள் உங்களுக்கு எப்படி வந்திருக்குது அப்படின்னு. ஒரு கப்பு கோதுமை மாவு வச்சு ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு 5 நிமிஷத்தில் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செஞ்சு பாருங்கள். யாருமே வேணாம் அப்படின்னு சொல்லவும் மாட்டாங்க, ஏன்டா இதை செஞ்சோம் அப்படின்னு கண்டிப்பாக ஃபீல் பண்ணவும் மாட்டோம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு தேங்காயை பாதியாக உடைச்சிட்டு அதை மட்டும் இதே போல் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய் சேர்த்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நம்ம அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். அந்த டைமில் மட்டும் தண்ணி சேர்த்து இதே போல் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். வீட்டில் அரைச்ச மாவோ அல்லது கடையில் வாங்கியிருக்கக்கூடிய மாவோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. இப்போ இந்த மாவை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் நம்ம மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி எடுத்துட்டு பாதி தண்ணி மட்டும் ஊற்றிக்கிறேன். தண்ணியோடு சேர்த்து இந்த மாவை மிக்சியில் போட்டு நல்லா சுற்றி எடுத்துகிட்டு நம்ம பார்த்தோன்னா இதே போல் ஓரளவுக்கு மிக்ஸ் ஆகியிருக்கும். ஏற்கனவே நம்ம பாதி தண்ணி தனியாக எடுத்து வச்சுருந்தோம். அந்த தண்ணியை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். எல்லா தண்ணியும் ஒரேடியாக சேர்த்துக்கும் போது மாவு நல்லா மிக்ஸ் ஆகாது, நிறைய கட்டிகள் இருக்கும். அதனால் பாதி தண்ணியை ஊற்றி அரைச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்தோன்னா கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் மாவு நல்லா சூப்பராக மிக்ஸ் ஆகி வரும். இதே போல் மாவை நல்லா அரைச்சி வச்சுட்டு அப்படியே மிக்சியில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். 10லேருந்து 15 முந்திரி பருப்பை உடச்சி இதில் சேர்த்துக்கலாம். இந்த முந்திரி பருப்பை நான் ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தேன், நெய்யே இல்லாமல். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த முந்திரி பருப்பை அப்படி நெய்யில் போட்டு வறுத்து எடுத்தோன்னா நெய்யோட வாசனையும் இருக்கும், முந்திரி பருப்பு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம், நம்ம மிக்சியில் மாவு அரைச்சுமே நம்ம தனியாலாம் மிக்ஸ் பண்ணி எடுக்கக்கூடாது, கையிலேயே கரைச்சி எடுத்துக்கலாமே அப்படின்னு. எப்போவுமே நம்ம கோதுமை மாவை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கையில் வச்சு கரைச்சி எடுத்தோம்னா கொஞ்சம் சின்ன சின்ன கட்டிகளெல்லாம் அங்கங்கே இருக்கும்.
மிக்சியில் மாவு போட்டுட்டு இதே போல் தண்ணி ஊற்றி நம்ம அடிச்சு எடுத்தோம்னா கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நமக்கு அரைஞ்சு கிடைக்கும். அதனால தான் நம்ம மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம முந்திரி பருப்பையும் நல்லா வறுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த கோதுமை மாவை அப்படியே இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். முக்கியமாக நம்ம இதில் ஒன்றே ஒன்று கவனிக்க வேண்டியது, இந்த மாவை இந்த பாத்திரத்தில் நீங்கள் ஊற்றும் போது அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஊற்றுங்க. ஏன்னா நீங்கள் அடுப்பை ஆனில் வச்சுட்டு ஊற்றுனீங்கன்னா எல்லா மாவும் ஒரேடியாக கெட்டி பிடிச்சிடும். அதுக்கப்புறமா நம்ம இதில் ஒரு கப்பளவு கோதுமை மாவு சேர்த்துக்கிறோம். அதுக்கு 4 கப்பளவு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்துக்கும் போது எல்லாம் ஒரேடியாக சேர்த்துட்டிங்கன்னா அங்கங்கே கட்டிகள் இருக்கும். முதல்லையே நம்ம மாவை நல்லா கரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எடுத்தோன்னா மாவு நல்லா சூப்பராக கரைஞ்சும் வரும், கொஞ்சம் கூட கட்டியும் இருக்காது. இப்போ மாவை இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பையும் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கரண்டி வச்சு இதே போல் நம்ம கலக்கி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா மாவு நல்லா கரைஞ்சி வரும், மாவு நல்லா வெந்து வரும். இப்போ நல்லா கொதி வந்திருக்கு பாருங்கள். மாவு கொதிக்கிறது உங்களுக்கே தெரியுது. இதே போல் மாவு நல்லா கொதிக்கும் போது மாவு நல்லா வேகும், மாவில் இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாமே போகும். மாவு நல்லா கொதித்து பச்சை வாடை எல்லாம் போனதுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இந்த கரண்டி வச்சு எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் மாவு நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்குதுங்க. மாவு நல்லா வெந்து கொதி வர வரைக்கும் இதே போல் கரண்டி வச்சு நம்ம கிளறி விட்டால் போதும். அதுக்கப்புறம் நம்ம கிளறெல்லாம் தேவையில்லை, மாவு அவ்வளோ சீக்கிரம் கட்டி பிடிக்காது. அதுக்கு மேலே இப்போ நம்ம எந்த கப்பில் நம்ம கோதுமை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை, வெல்லம், சீனி இப்படி எது வேணால் சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை சேர்த்துக்கும் போது அதோட டேஸ்ட்டே தனியாக தாங்க இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்களே வாயில் கொஞ்சம் வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். இனிப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இனிப்பு சேர்த்து இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. முதல்ல நம்ம மாவு கொதிக்கும் போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருந்தோம். இப்போ நம்ம இனிப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதே போல் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு விட்டு வச்சுடுங்க. இது நல்லா கொதி வந்து இதோட நிறம் நல்லா மாற ஆரம்பிக்கும். ஓரத்துலலாம் சின்ன சின்னதாக கட்டிகள் இருந்தாலும் நம்ம கரண்டி வச்சு இதே போல் எடுத்து விடும்போது ரொம்ப கட்டி பிடிக்காது, அது ஒன்றோட ஒன்று சேர்ந்த மாதிரி ஆகிடும். அதனால் இது வந்து கட்டி பிடிச்சிடுமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. நம்ம கை எடுத்தாலும் இது கட்டியெல்லாம் பிடிக்காது. இதுக்கு மேலே கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அவ்வளவுதான். நம்ம இப்போ கிளறி எடுக்கும்போது இதே போல் நல்லா சுருண்டு வரணும். இது நல்லா வெந்திருக்கா, கரெக்டான பக்குவத்தில் நாம் இதை செஞ்சுருக்கிறோமா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக கரண்டி வச்சு இப்படி தள்ளி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வருங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், நல்ல வாசனையும். நீங்கள் ஹெல்த்தியாக ஏதாவது ஒரு ஸ்வீட் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கடைசியாக நம்ம வறுத்து வச்சுக்கக்கூடிய முந்திரி பருப்பு எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பாருங்கள், கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம், அல்லது இதே போல் ஒரு டிஃபன் பாக்ஸோ அல்லது சின்ன ஒரு பவுலோ எடுத்துக்கோங்க. நம்ம செஞ்சு வச்சுக்கக்கூடியது எல்லாத்தையும் அப்படியே நம்ம இதில் கொட்டிக்கலாம். நம்ம கொட்டும்போது பார்த்திங்கன்னா அந்த கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கக்கூடிய காரணத்தால் அப்படியே அந்த பவுல் அப்படியே வந்து விழுந்துடும்.
இது நம்ம கடைசியாக எடுத்து பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடையிலேருந்து நம்ம வாங்கி சாப்பிட்டா கூட இவ்வளோ டேஸ்டியாக இருக்காது. நம்ம மிக்சர் ஜாரில் அரைச்சி சேர்த்துருக்கக்கூடிய அந்த தேங்காய் பால், தேங்காய் இருக்கு இல்லைங்களா, அதுதான் இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியதே. இப்போ இதை நம்ம ஆறுறதுக்காக கொஞ்சம் நேரம் வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டோன்னா நல்லா செட் ஆகி கிடச்சிடும், நல்லா ஆறிடும். அதுக்கப்புறமா இதே போல் நம்ம கவுத்து விட்டுக்கலாம். இதோட கலரை பார்க்கும்போதே அப்படியே கடிச்சு சாப்பிடணுன்னு தோணும். அவ்வளோ சூப்பரான ஒரு கலர் இருக்கும். நம்ம இந்த கலர் வரணும் அப்படிங்கிறதுக்காக எக்ஸ்ட்ராவாக எந்த விதமான கலர் எதுவுமே ஆட் பண்ணவும் இல்லை. செய்யும் போதே கொஞ்சம் நிறைய செஞ்சு வச்சுடுங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சா கூட ரொம்ப நாளுக்கு வச்சு சாப்பிட்லாங்க. ஆனால் இது செஞ்ச உடனேயே சட்டுன்னு காலி ஆகிடுங்க. இப்போ நம்ம இதே போல் கட் பண்ணி பார்த்தோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே கடிச்சு கடிச்சு சாப்பிட்டா கூட நமக்கே ஆசை தீராது. வீட்டில் ஒரு கப்பு கோதுமை மாவு இருந்தால் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். 100% யாருமே பிடிக்கலை வேண்டாம் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. இன்னும் கொஞ்சம் கொடுங்க, இன்னும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி தான் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட்டும் வாசனையும் அருமையாக இருக்குங்க. வாவ், எப்படி செம்மையாக இருக்கா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் கோதுமை மாவு இருந்தால் உடனடியாக சட்டு புட்டுன்னு இதை செஞ்சுட்டு உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இப்படி எல்லாருக்குமே கொடுத்து நீங்களும் சந்தோஷப்படுங்க.